Auromeera சார்பாக பா. சுதாகரின் அன்பு வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு தமிழ் டைரி பற்றி பார்ப்போம். சுப முகூர்த்த தினங்கள், சுப தினங்கள், வளர்ப்பிறை சுப முகூர்த்த தினங்கள், தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள், முக்கிய விரத தினங்கள், தியானம் ஆயுளை நீட்டிக்கும் ஓர் அற்புத வழி, விடியற்காலை எழுவதால் பலன்கள், ராகு குழிகாதி நால்வர் காலங்கள், இந்துக்களின் முக்கிய பண்டிகைகள், ஒவ்வொரு கிழமைக்கும் கால ஹோரை நாழிகை விவரம், திருமண யோகம், அபிஷேகம் செய்ய உகந்த நாட்கள், ஆங்கிலம், தமிழ், முஸ்லிம் கிழமை, திதி, நட்சத்திரங்கள் முதலியவை 12 மாதங்களுக்கும், ஹஜ்ரி, சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் மகிமை, திதி, தானத்தில் சிறந்தது அன்னதானம், பிரதோஷ வழிபாட்டில் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு பலன் விவரம், கருட தரிசனம், சாப்பிடும் திசை எது புண்ணியம் விவரம், வீட்டில் விளக்கேற்ற நட்சத்திர விவரம், வாஸ்து சில குறிப்புகள், திருக்கோயிலை வணங்கும் முறை, திருவிளக்கு, புதுமனை புகுவிழா, நல்ல நாள், நல்ல நேரம் பார்க்க வேண்டியன, கருட தரிசனம், சாப்பிடும் திசை, தீபம் ஏற்றுதல், சில தேன் துளிகள், நட்சத்திர அதிதேவதைகள், கிழமை பிரதோஷ வழிபாடு பலன், ஆத்ம ஞானம், நலம் தரும் வழிகள், படுக்கும் முறை, எதிலும் வெற்றி பெற, நல்ல நேர சுப ஓரைகள், லட்சுமி கடாட்சம் பெருக, இல்லம் சிறக்க, அன்னதானம், பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டியவை. உடல்நல குறிப்புகள், விளக்கு குறித்த விவரம், உணவு சாப்பிடும் போது கவனிக்க வேண்டியவை, தீர்த்தங்கள், உடல்நல குறிப்புகள், கோடீஸ்வரனாக்கும் குபேர ரகசியங்கள், மொத்தம் 46 பக்க ஆன்மீகம் குறிப்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. திருமணம் மண்டபம் வைத்திருப்பவர்கள், ஜோதிடர்கள், கோவில் பூசாரிகள், ஆன்மீக நண்பர்கள், இல்லத்தரசிகள், ஆன்மீக சம்பந்தமான தகவல் தேடுபவர்கள், தொழில் நிறுவனம் நடத்துபவர்கள் அனைவரும் கையிலும் இருக்க வேண்டிய நல்ல தகவல் உள்ள 2025ஆம் ஆண்டு தமிழ் பஞ்சாங்கம் டைரி தேவைக்கு தொடர்பு கொள்ளவும். 9843760081. ஒரு டைரி தேவை என்றாலும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்தியாவில் எந்த பகுதிக்கும் அனுப்பி வைக்கப்படும் மொத்த ஆர்டர்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.